ஜெகதீச பாண்டியன் அவங்க எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப அவரு தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்தாரு. இப்ப தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்திருக்காரு. அதாவது தாவேக்காவில இருந்து பிரிஞ்சு தாவேக்காவுக்கு போயிருக்காரு. எவ்வளவு பெரிய சாதனை பண்ணிருக்காரு பாத்தீங்களா? கேட்க நம்மளுக்கே புரியாது. தாவேக்காவில இருந்து தவெகவுக்கு மாறி இருக்காரு தமிழ ஜெகதீச பாண்டியன் எனும் மானஸ்தன். அவர் ஒரு காலத்துல நாம் தமிழர் கட்சியில இருந்தாரு. ரொம்ப மதிப்புக்கு மரியாதைக்கு உரியமா நடத்தப்பட்டாரு. நல்ல செல்வாக்கோட இருந்தாரு. அவர் மேல ஒரு மரியாதை இருந்துச்சு மக்களுக்கு. ஆனா சீமான் மேல என்ன சொல்றது, காண்டாயி கடுப்பாயி அவர் மேல பொறாமப்பட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போனாரு. வேல்முருகன் அண்ணன் கட்சியோட கட்சிக்கு போனாரு. அந்த கட்சியில இருந்து அங்க எதுவும் கிடைக்கல அவருக்கு. அப்ப அண்ணன் சீமானோட இருக்கும்போது அவருக்கு நிறைய தேவைப்பட்டிருக்கு. சீமான் அண்ணன் பார்த்தாரு, நம்மளே விடுதலைக்காக நிக்கிறோம், போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த ஆள் நிறைய எதிர்பார்க்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்கிறாம விட்டாரு. அப்புறம் வேற வழி இல்லாம ஏதாவது கிடைக்குன்னு சொல்லிட்டு வேல்முருகன் அண்ணன் கட்சிக்கு போயிருக்காரு. அங்கேயும் போய் இருந்து பார்த்திருக்காரு. அங்க இருந்த மாணிக்கே விஜய் கட்சி புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அங்க போனா பெருசா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு போறாங்க. இப்ப வா வேல்முருகன் அண்ணனையும் கழட்டி விட்டுட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்திருக்காரு. அப்ப இவருக்கு என்னன்னா ஒரு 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 அவரோட நோக்கம் நமக்கு புரியுது பார்த்தீங்களா? எதையாவது பெருசா அடைஞ்சிடணும், ஒரு இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்மெல்லாம் செயல்படுறோம். அறுநூறு வருஷம் அந்த அடிமை வாழ்க்கையை எப்படியாவது மாற்றணும் அப்படின்னு நம்ம செயல்படுறோம். ஆனா வந்து இந்த ஜெகதீஷ் பாண்டியனோட அந்த எண்ணங்கள் அப்படின்னு பாத்தீங்களா, இவர் வந்து அண்ணன் சீமானை விட்டு விலகி வர்ற போது இவரோட பேச்சுக்கள்லாம் பயங்கரமா இருந்துச்சு. சீமான் மோசம், சீமான் படு மோசம், அவரு வந்து ஆஹ் தமிழ் தேசியத்துக்காக நிக்கல, அவர் பிஜேபியோட நிக்கிறார், அப்படி என்னென்னமோ வாயில வந்தாலும் சொல்றாரு. எழுபத்தெட்டு கட்சி மா மாறி நீயே உன்னை நிறை நிரூபிச்சுக்கிட்ட ஜெகதீச பாண்டியன், நீங்களே உங்களை நிரூபிச்சுக்கிட்டீங்க. நீங்க எப்படியா கொண்ட ஆள் எழுபத்தெட்டு கட்சி மாறி இருக்கீங்க, அந்த கட்சியில ஏதாவது கிடைச்சிடாதா, இந்த கட்சியில ஏதாவது கிடைச்சிடான்றது இந்த எண்ணம் தானே உங்களுக்கு நாம் தமிழ் கட்சியில இருக்கும்போது இருந்திருக்கும். இந்த கட்சியில ஏதாவது நம்ம பலன் அடைஞ்சிட மாட்டோமா, ஏதாவது கிடைச்சிடாதான்னு சொல்லிட்டு ஒரு கட்சியில இணைந்து செயல்படுறோம்னா அந்த கட்சியோட நோக்கத்துக்காக நிக்கணும். இப்ப திமுக இருக்கோம்னா கொள்ளையடிக்கிற ஒரு நோக்கம், அதுல நீங்க சேர்ந்து பயணிக்கலாம், கொள்ளையடிச்சு போகலாம், அதுல ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது மாதிரி வாழ்வு உரிமை கட்சியில இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்கும். இப்ப வெற்றி கழகத்துக்கு போயிருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கும். அந்த கட்சியோட நோக்கத்துக்காக நீங்க நிக்கணும். நாம் தமிழர் கட்சியில பயணிச்சிருந்தீங்களாக்கும் அதோட நோக்கம் உங்களுக்கு தெரியும், நல்ல நோக்கம், அருமையான நோக்கம். அந்த நோக்கத்துக்காக நின்று இருந்தா நீங்க உங்களே அந்த கட்சி விட்டு அவங்க விலக்கி விட போறாங்க. விலக்கி விட்ட விலக்கி விட்ட பிறகு எவ்வளவு பேச்சு. சரி, அதுக்கடுத்து வந்த கட்சிக்கு நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா அதை விட்டுட்டு இன்னொரு கட்சிக்கு போயிருக்கீங்க. இப்படி எழுபத்தெட்டு கட்சி மாறி நீங்களே உங்களை நிரூபிச்சிருக்கீங்க ஜெகதீச பாண்டியன் பேரெல்லாம் பயங்கரமா வச்சிருக்கீங்க பாண்டியன் சொல்லி, அந்த பாண்டியன்ற சொல்லிக்க அசிங்கம் உங்களை மாதிரி ஆட்கள்னால. அதாவது நாம் தமிழர் கட்சி மேல எவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டுச்சோ அதுவெல்லாம் பொய், அதெல்லாம் மோசம், மனிதர்கள் இவர்கள் மோசம். இந்த ஜெகதீசன் பாண்டியன் மாதிரி ஆட்கள் நிறைய பேர், ஜெகதீச பாண்டியன் மட்டும் இல்ல, அவர் கூட நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போனாங்க. இவங்க பூரா படும் மோசம். அவங்கெல்லாம் என்ன சொல்றது, சுய தேவைக்காக சுய லாபத்துக்காக ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக கட்சியோட நோக்கத்து நோக்கத்துக்காக நிக்காம தன்னோட தேவைக்காக நின்றவங்க இந்த ஜெகதீச பாண்டியன் அவரோட கூட இருந்தவங்க. இப்ப யார் யாரெல்லாம் சீமானை வந்து தவறு, நாம் தமிழர் கட்சி மோசம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வாயில பேசுறாங்களோ அந்த மாதிரி ஆட்கள் பூரா இந்த ஜெகதீச பாண்டியன் மாதிரி எண்ணம் கொண்டவர்கள் தான். அதனாலதான் நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகிவிடப்பட்டாங்க. காரணமே இல்லாம நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒருத்தவங்க நீக்கப்படவே மாட்டாங்க. ஏன்னா வந்து இது மக்கள் விடுதலைக்கான கட்சி, ஒவ்வொருத்தரும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனே சொல்லியிருக்காரு, நான் ஒவ்வொருத்தரா சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்ட்டு அண்ணனே சொல்லியிருக்காரு. அதனால நாம் தமிழர் கட்சின்றது யாரையுமே விலக்கி விடாது காரணம் இல்லாம. ஆனா அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, நாங்க வளர்றோம் அப்படின்னு. என்ன நீங்க வளர்ந்துட்டீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி போனவங்க எல்லாம் நாங்க வளர்ச்சி, எங்க வளர்ச்சி பிடிக்கல அப்படின்னா நீங்க மட்டும் தனிப்பட்டு வளர்றதுக்கே கட்சி கிடையாது. இனம் வளரணும், மொழி வளரணும், நாடு வளரணும், இந்த இந்த இயக்கம் வளரணும். அதை விட்டுவிட்டு தான் நான் வளர்றது பிடிக்கல, நான் வளர்றது பிடிக்கல, அந்த மாதிரி தான் தான் அதாவது தனக்கு ஏதாவது தேவை அப்படின்ற சிந்தனை கொண்டவர்கள் ஜெகதீச பாண்டியன் மாதிரி ஆட்கள். தனக்கு என்ன கிடைக்கும், தனக்கு என்ன தேவை அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் இந்த மாதிரி இந்த விலக்கி விடப்படுறாங்க. இவங்கெல்லாம் தன்னைத்தானே அடையாளப்படுத்துறாங்க. நாம் தமிழர் கட்சியை தூற்றி தூற்றுபவர்கள், ஆஹ் என்ன சொல்றது, பொது வழியில மோசமா பேசுபவர்கள் பூரா இந்த ஜெகதீச பாண்டியன் மாதிரி சிந்தனை கொண்டவர்கள் தான். அந்த கட்சிக்கு உழைப்பவர்கள் நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியினால அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. அதுல நிறைய பேர் அண்ணன் கார்த்தியை சொல்லலாம், அபூபக்கர் சொல்லலாம், ஹிம்லர் சொல்லலாம், நிறைய பேர், ஏகப்பட்ட பேர். இந்த வட்ட வேட்பாளர்கள்லாம் பாருங்க பயங்கரமா இருக்கும். அப்ப நாம் தமிழர் கட்சி சரியா இருக்கு. இந்த ஜெகதீச பாண்டியன் மாதிரி மற்ற ஆட்கள் வந்து படு மோசமான சிந்தனை கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களை வந்து மக்கள் ஒரு எப்படி சொல்றது சிந்திச்சு செயல்பட்டு இந்த இவங்களை வந்து மக்கள் புறக்கணிக்கணும். இவங்க சேர்ற கட்சியையும் மக்கள் வந்து புறக்கணிக்கணும். நாம் தமிழர் கட்சியை இந்த வட்டம் தேர்தலில் வெல்ல வைக்கணும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.